ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று உனக்கு கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து உன்னிடம் நிச்சயம் பேசுவேன். இன்று இன்றே உன்னிடம் நான் பேசுவேன். நன்றாக கவனித்துப்பார். யார் மூலம் எதன் மூலம் வருகிறேன், எப்போது என் குரல் உன் செவிகள் கேட்கிறது என்று எப்பொழுதும் கவனிப்புடன் இரு. உன்னுடைய மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன்னுடைய வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள். நன்றி சொல்லிக்கொண்டே வா. உன்னிடம் இல்லாதவைகள் தானாக உன்னிடம் வரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. முகத்தை நீ புன்முறுவலுடன் வைத்துக்கொண்டு உன்னுடைய பணி எதுவோ அதை நீ செய்து வா. நிச்சயம் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு தேவையான மன ஆறுதல் நிச்சயம் கிடைக்கும். உன் மனதுக்கு தேவையான நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். இன்றே ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படியாவது என்னுடைய குரல் உன் மனதில் கேட்டால், உன் செவியில் கேட்டால் அது நான் தான் என்று அறிந்து கொள். அது உன் குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு விடையை கொடுக்கும். உன்னுடைய மனமானது தெளிவாகும். உன்னிடம் இருப்பது எது என்று அறிந்து அதற்கு நீ நன்றி சொல். உன்னிடம் நிறையவே இருக்கிறது. ஆனால் உன்னிடம் இருப்பது பல பேருக்கு இல்லாமலே இருக்கிறது. அது ஒரு எட்டா கனியாகவே இருக்கிறது. அதனால் அவருக்கு கிடைக்காதது உனக்கு கிடைத்திருக்கிறது என்ற பெருமிதத்துடன், நம்பிக்கையுடன், சந்தோஷத்துடன் நிம்மதியாக உன் வாழ்வை செய். நட. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறும். இல்லாததை கண்டு அது எனக்கு வேண்டும், இது எனக்கு வேண்டும் என்று அடம்பிடிப்பும் சின்ன குழந்தை போல இருக்காதே. உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் தந்திருக்கிறேன். உன் சக்திக்கு மீறி நீ ஆசைப்பட்டால் உன்னுடைய வாழ்க்கையின் நிம்மதிதான் தொலையும். உனக்கு எது தேவையோ அதை நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அதற்கு நீ நன்றி சொல்ல பழகிக்கொள். நீ எது கேட்காமல் இருக்கிறாயோ அதை நான் உனக்கு எது தேவையோ அதை நான் உனக்கு தருகிறேன். காலமறிந்து பயிர் செய் என்பது போல காலமறிந்து நான் உனக்கு தருகிறேன். அதுவரை இருக்கும் பொருளை வைத்து நிம்மதியாக இருக்க நீ பழகிக்கொள். உனக்கு எது தேவை என்பது நான் அறிவேன். உனக்கு இப்பொழுது தேவை உனக்கு மன ஆறுதல். அது நிச்சயம் கிடைக்கும். உன் குழப்பத்திற்கு விடை அதுவும் நிச்சயம் கிடைக்கும். எப்பொழுதும் உன் மனதை நீ குழப்பிக்கொண்டே இருக்காதே. நிம்மதியாக வைத்துக்கொள், தெளிவாக வைத்துக்கொள். சந்தோஷங்கள் நிறையவே காத்திருக்கின்றன. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நிச்சயம் என்னுடைய குரல் கேட்டால் உனக்கு நிம்மதி பிறக்கப் போகிறது என்று அர்த்தம் கொள். உன்னுடைய வாழ்வில் பல சந்தோஷங்கள் வரப்போகிறது என்று அர்த்தம் கொள். நான் இருக்கிறேன். புன்முறுவலுடன் ஒவ்வொரு நாளையுமே நீ தொடங்கிப்பார்.